வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பீர்க்கங்காய் அரசாணிக்காய் சேர்த்து பஜ்ஜி கடையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பஜ்ஜி கடையில் இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பீர்க்கங்காய் பஜ்ஜி கடையிலுக்குங்க அரை கிலோ பக்கம் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். பாருங்க, உள்ளெல்லாம் முத்துன விதையாக இருந்தால் நீக்கிக்கணுங்க. முத்துன விதை இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். அதே மாதிரி மேல் தோலை சீவிட்டுங்க. இந்த மேல் தோலை நம்ம துவையலாக செய்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டா. அதே மாதிரி இந்த தோலை சீவிட்டுங்க லேசாக இப்படி நீங்கள் சீவி விட்டுக்கிட்டால் போதும். எல்லா பக்கம் தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக சீவி விட்டுக்கணும். இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. உள்ள முத்துன விதையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பிஞ்சு பீர்க்கங்காயை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதில் கூட்டு, சாம்பார், பொரியல், பஜ்ஜி கடையல், துவையல் எல்லாமே செய்யலாங்க. பஜ்ஜி கடையலுக்கு தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இன்றைக்கி இந்த பஜ்ஜி கடையல் மண் சட்டி, கொத்து சட்டியில் தாங்க செய்து காட்டுறேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்திலேயே இந்த பஜ்ஜி கடையல் செய்துக்கலாங்க. குக்கர்லேயும் கூட மூணு விசில் விட்டு வேக வச்சு பஜ்ஜி கடையல் செய்துக்கலாங்க. நம்ம விருப்பம்தான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. காரத்துக்கு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே அஞ்சு பெரிய சைஸில் தக்காளி எடுத்துருக்கேங்க. தக்காளி வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் அதிக குவான்டிட்டியாக எடுத்துருக்கறனால பெரிய சைஸில் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளியை இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. பீர்க்கங்காய் அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே நூறு கிராம் அரசாணிக்காய். அரசாணிக்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்குங்க. அரசாணிக்காய் இல்லைன்னா நீங்கள் வெறும் பீர்க்கங்காய் மட்டும் சேர்த்தும் கூட இந்த பஜ்ஜி கடையில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கூடுதல் சுவைக்கு வேண்டி இன்றைக்கி அரசாணிக்காவும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் லேசாக வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. முதல்ல தக்காளி வதங்குறதுக்கு அளவாக உப்பு சேர்த்துருந்தேங்க. இப்போ பஜ்ஜிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக கூட பொடி உப்பு கலந்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ ஒரு அரை லிட்டர் பக்கம் தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா காய் வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு பஜ்ஜி கடையில் நல்லா ஸ்மூத்தாக கடைய சரியாக இருக்கும்.
நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இருபது நிமிஷம் பக்கம் வேக வச்சுட்டேன். ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு கடையிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணியை வடிச்சிட்டேங்க. நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் கீழே வச்சு கடைஞ்சிக்கிறேங்க, உங்களுக்கு வேண்டி மேலே கடைஞ்சி காட்டுறேன். பாருங்கள், மத்து வச்சு நல்லா கடையும் போது உங்களுக்கு நைஸாயிரும். பாருங்கள், பஜ்ஜி நல்லா கடைஞ்சாச்சு. இந்த பக்குவத்துக்கு கடைஞ்சிக்கிட்டால் போதுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் எக்ஸ்ட்ரா எடுத்து பரங்கிக்காய் சேர்த்து பஜ்ஜி கடையில் செய்துட்டேங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு இது கூடலாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி ஒரு முறை செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.